டபுள் பீன்ஸ் முருங்கைக்கீரை சுண்டல். இதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு சொல்கிறேன் பாருங்கள். டபுள் பீன்ஸ் முருங்கைக்கீரை சுண்டல் செய்ய தேவையான பொருட்கள்: வேக வைத்த டபுள் பீன்ஸ் நூற்றி ஐம்பது கிராம், உருவிய முருங்கைக்கீரை கைப்பிடி அளவு, முளைத்த பச்சை பயிறு கைப்பிடி அளவு, பச்சை மிளகாய் இரண்டு, இஞ்சி ஒரு அங்குல துண்டு, சீரகம் அரை டீஸ்பூன், தேங்காய் துருவல் விரும்பும் அளவு, பெருங்காயத்தூள் தேவைப்படும் அளவு, வரமிளகாய் ஒன்று, வெந்தயம் கால் டீஸ்பூன், கடுகு கால் டீஸ்பூன், உளுத்தம்பருப்பு அரை டீஸ்பூன், வறுத்த வேர்க்கடலை ஒரு டேபிள் ஸ்பூன், உப்பு தேவைப்படும் அளவு, எண்ணெய் தேவையான அளவு. டபுள் பீன்ஸ் முருங்கைக்கீரை சுண்டல் எப்படி பண்ணுன்னு சொல்லிட்டு இப்போ பார்க்கலாங்க. இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் பார்த்துட்டீங்க இல்லையா? பொதுவாக பார்த்தீங்கன்னா நம்ம கீரையெல்லாம் வந்து சுண்டலோட சேர்க்க மாட்டோம். ஆனால் முருங்கைக்கீரை அகத்திக்கீரையில் வந்து மிக மிக அதிகமான சத்துக்கள் இருக்கிறதுனால இந்த ரெண்டு கீரையில எது வேணாலும் நம்ம சுண்டலோட சேர்க்கலாங்க. தனியாக செஞ்சு நிறைய பேர் சாப்பிட மாட்டேங்கிறாங்க. அதனால வந்து இந்த மாதிரி சுண்டலோட சேர்த்து கொடுத்தோன்னாக்க எல்லாரும் விரும்பி சாப்பிட்ருவாங்க, ஒன்றுமே தெரியாது. இப்போ இதுக்கு வந்து என்னென்ன அரைக்கிறதுன்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். முதல்ல வேர்க்கடலையும் ஒரு சிவப்பு மிளகாய், வறுத்த வேர்க்கடலையும் சிவப்பு மிளகாய் சேர்த்து கொரகொரப்பாக மிக்சியில் அரைச்சி கொண்டு வந்துடலாம். சின்ன மிக்சியில் போட்டு விட்டு விட்டு இயக்கிட்டு இந்த மாதிரி கோர்ஸாக பவுடர் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இதில் நான் எடுத்து வச்சுக்கிறது பார்த்திங்கன்னா ஒரு கைப்பிடி அளவு முருங்கைக்கீரை நல்லா உருவிட்டு கழுவி எடுத்துக்கோங்க. முளைத்த பச்சை பயிறு, அதோட காரத்துக்கு தகுந்த மாதிரி ஒன்றோ ரெண்டோ பச்சை மிளகா, இஞ்சி ஒரு அங்குல துண்டு, அதோட தேங்காய் துருவல், இதெல்லாம் வந்து மிக்சியில் போட்டு விட்டு விட்டு இயக்கி தண்ணி சேர்க்காம நம்ம வந்து ஒரு மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ இது எல்லாத்தையும் மிக்சியில் போட்டுட்டு விட்டு விட்டு இயக்கிட்டு கொஞ்சம் கோர்ஸாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். தண்ணி ஊற்றலைங்க. இப்போ நம்ம அரைச்சி எடுத்தாச்சுங்க. இப்போ சுண்டல், நீங்கள் எந்த சுண்டல் வேணுமோ அந்த சுண்டலை வேக வச்சுக்கலாம். நான் வந்து இங்கே டபுள் பீன்ஸ் வச்சுருக்கேன். நீங்கள் சன்னா சுண்டல் பண்ணலாம், ப்ரௌன் சன்னா இல்லைன்னா ஒயிட் சன்னா இல்லை க்ரீன் பீஸ் ஒயிட் பீஸ் எது வேணால் உங்களுடைய விருப்பம் தான். எல்லாம் கலந்து கூட நம்ம பண்ணலாம். இப்போ இந்த இது வந்து வேக வைக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா முதல் நாள் நைட்டே ஊற வச்சுட்டு அந்த தண்ணியை காலையில் வடிச்சிட்டு வேறு ஃப்ரெஷ் வாட்டர் ஊற்றிட்டு ப்ரெஷர் குக்கரில் டென் டு டுவெல் விசில்ஸ். அதுக்கு முதல்ல வேகிறது இல்லைங்க. ஆனால் வேகிற பிறகு வெந்த பிறகு பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். நிறைய பேர் வந்து சுண்டல் வந்து வெந்து வேகாமல் எடுத்துருவாங்க. அந்த மாதிரி எடுக்கிறப்ப நம்மளுக்கு வந்து அஜீரணம், நிறைய வாய்வு தொல்லை, அந்த மாதிரி எல்லாம் பிரச்சனை ஏற்படுத்தும். அது மாதிரி இல்லாமல் இருக்கணும்னாக்க இந்த மாதிரி பண்ணணும். எண்ணெய் சூடான பிறகு முதல்ல கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிய ஆரம்பித்த பிறகு தான் மற்றது சேர்க்கணும். உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். ஜீரணத்துக்காக சீரகம், நாலே நாலு வெந்தயம், நான் எல்லாத்துக்குமே வெந்தயம் சேர்த்துறது ஒரு பழக்கம். இதோட பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம்.
இப்போ இதோட நம்ம அரைச்சி வச்சிருக்கிற இந்த விழுதை சேர்த்துக்கலாம். முருங்கைக்கீரையை நம்ம பச்சையாக போட்டிருக்கோம் இல்லைங்களா, அதனால கொஞ்சம் லேசாக அதை வதக்குனாக்க அந்த பச்சை வாடை போயிடும். முருங்கைக்கீரை அரைக்கிறப்ப கூட கொஞ்சம் கொத்தமல்லி, கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துட்டு அரைச்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் கூடுதல் சுவையாக இருக்குங்க. உங்களுடைய விருப்பம்தான். எக்ஸ்ட்ரா ஆப்ஷன்ஸ் கொடுக்குறேன். மாங்காய் இருந்தால் கூட மாங்காய் கூட ஒரு கீத்து கட் பண்ணிவிட்டு அதிலே சேர்த்துட்டு ஒரு திருப்பி திருப்பிடலாம். இப்போ இதோட வந்து வேக வச்ச டபுள் பீன்ஸ் சேர்த்துக்கிறேன். இந்த ஸ்டேஜில் தான் நான் எப்போவுமே உப்பு போடுவேன். இதெல்லாம் உப்பு அதிகம் பிடிக்காதுங்க, அதனால பார்த்து குறைச்சி போட்டுக்கோங்க. இப்போ நீங்கள் ரெகுலராக பண்ணுற சுண்டலை விட எக்ஸ்ட்ராவாக சத்துக்கள் கிடைக்கிற மாதிரி என்னென்ன ஆப்ஷன்ஸ்ன்னு சொல்லிட்டு நான் சொல்லிக்கிட்டே சமைச்சிட்டு இருக்கேன் இல்லைங்களா. கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா அது மூணும் சேர்த்திங்கன்னா அதில் இருக்கிற சத்துக்கள் நம்மளுக்கு டெஃபினட்டாக வந்து டேஸ்ட்டோடு சேர்த்து கிடைக்கும். இதில் வந்து நான் வந்து முருங்கைக்கீரை சேர்த்துருக்கேன். முருங்கைக்கீரையில் பார்த்தீங்கன்னா அதில் இரும்பு சத்து, கால்சியம் சத்து எல்லாமே இருக்குது. அடுத்த செக்மெண்ட்டில் இதில் இருக்கிற சத்துக்களை பற்றியெல்லாம் நம்ம விரிவாக பேசலாம். ஆனாலும் நம்ம வந்து எதையெல்லாம் எப்படி சேர்க்கணும் அப்படிங்கிற தெரிஞ்சு வச்சுக்கிற விஷயந்தான் ரொம்ப முக்கியம். இப்போ இந்த முருங்கைக்கீரையினுடைய பச்சை வாடை நீங்கிடுச்சு. அதே நேரம் இது நல்லா சூடாயிடுச்சுங்க. உப்பு போட்டிருக்கோம். இப்போ இதோட நான் சேர்க்க போகிறது இந்த வேர்க்கடலையும் சிவப்பு மிளகாயும் உடச்சி வச்சது. எப்போவுமே சுண்டலுக்கு சிவப்பு மிளகாய், பச்சை மிளகாய் ரெண்டு சேர்த்திங்கன்னா கூடுதல் சுவையை கொடுக்கும். வெறும் பச்சை மிளகாய் மட்டும் போட்டால் ஒரு டேஸ்ட்டு, வெறும் சிவப்பு மிளகாய் போட்டால் ஒரு டேஸ்ட்டு, ரெண்டு சேர்த்து போட்டால் கொஞ்சம் நல்ல சுவையாக இருக்கும். இப்போ இதோட கடைசியாக கொஞ்சம் லெமன் ஜூஸ் சேர்த்துடலாம். இப்போ அடுப்பு அணைச்சிடுறேன். லெமன் ஜூஸ் சேர்த்த பிறகு அதிக நேரம் அடுப்பில் வைக்கணுங்கிற அவசியம் இல்லைங்க. இப்போ இந்த வித்தியாசமான சுண்டல் ரெடி ஆயிடுச்சு. டபுள் பீன்ஸ் முருங்கைக்கீரை சுண்டல் எப்படி பண்ண சொல்லிட்டு இப்போ ஒரு ரீகேப் பார்க்கலாங்க. இப்போ முதல்ல வாணலியில் கொஞ்சம் எண்ணெய் விட்டுட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம், வெந்தயம் தாளித்த பிறகு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. அதோட முருங்கைக்கீரை சேர்த்து அரைச்ச விழுதை சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் பச்சை வாடை நீங்கிற அளவுக்கு ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் ஃப்ரை பண்ணிக்கணும். அதற்கு பிறகு நம்ம வேக வச்சு வடிச்சு வச்சிருக்கிற டபுள் பீன்ஸ் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா சூடாகிற வரைக்கும் கலந்து விட்டுட்டு வறுத்த வேர்க்கடலையும் சிவப்பு மிளகாயும் பொடி பண்ணி வச்சதை மேலே தூவிட்டு கடைசியாக அடுப்பை அணைச்சிட்டு எலுமிச்சப்பழ ஜூஸ் சேர்த்துக்கோங்க. மிக சுவையான டபுள் பீன்ஸ் முருங்கைக்கீரை சுண்டல் தயார். பொதுவாக சுண்டல்னாலே சத்துக்கள் நிறைஞ்சது, அதாவது புரத சத்து நிறைஞ்சது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து ரெகுலராக சுண்டல் சாப்பிட்றது ஒரு பழகிக்கணும். எல்லாம் அதில் நார் சத்து இருக்குது, நம்மளுக்கு டயபெட்டிஸ் கண்ட்ரோலுக்கு எல்லாத்துக்குமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு எல்லா எல்லாருக்குமே தெரியும் அந்த விஷயம்.
அதுலேயே இன்னும் கூடுதலாக இரும்பு சத்து, கால்சியம் சத்து, நார் சத்து எல்லாமே கிடைக்கிறதுக்காக நான் இதெல்லாம் சேர்த்துருக்கேன். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ருசியாகவும் இருக்கும். அதே நேரம் வந்து யாருமே வேண்டான்னு சொல்ல மாட்டாங்க. இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக சமைச்சு கொடுங்க. சின்ன வயசுலேருந்தே பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே சாஃப்டாக இருந்தாக்க நல்லா சுலபமாக ஜீரணமாகும். எப்போதும் போல் கற்பகவல்லியை வணக்கம் பண்ணிடலாம். வணக்கம் கற்பகவல்லி.
வணக்கம் மேம்.
இந்த உணவே மருந்து அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து மருந்தாகும் உணவுப் பொருட்கள் நிறைய நம்ம கிச்சனில் இருக்குது. நம்ம ரெகுலராக பண்ணுற டிஷ்ஷையே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நியூட்ரிஷியஸாக எப்படி பண்ணுறது அப்படிங்கிறதுனால நான் நிறைய செஞ்சு காமிக்கிறேன். இது வந்து ஒரு சுண்டல்மா, டபுள் பீன்ஸ் சுண்டல்லே வந்து கொஞ்சம் முருங்கைக்கீரை, கருவேப்பிலை, இஞ்சி, பச்சை மிளகாய், இந்த மாதிரி வேர்க்கடலை, முளை கட்டின பச்சை பயிறு, இது எல்லாத்தையும் சேர்த்து கொஞ்சம் ஒரு வித்தியாசமாக பண்ணியிருக்கேன்.
ம். ம். இத பத்தி நிச்சயமா நெறைய சொல்லலாம்னு நெனைக்கிறேன்.
இதனுடைய ஆ காம்பினேஷன் சொல்லுங்கள்.
அ நிச்சயமா மேம். ஸோ சுண்டல் அப்படின்னு உடனே எல்லாருக்கும் வந்து அது ரொம்ப ஹெல்தி அப்படிங்கிறது தான் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அது ஹெல்தியா இல்ல எல்லாரும் அத சாப்பிடலாமா? வேண்டாமா? அப்படிங்கிறத பத்தி நெறையா சொல்லணும்னு நெனைக்கிறேன். ஏன்னா சுண்டல் அப்படின்னாலே அ பொதுவா இப்போ இருக்கிற இதுல வந்து புரோட்டீன் அதிகம் அப்படின்னு நெனச்சு அ ஒரு பவுல் ஃபுல்லா ஒரு மீல் மாதிரி கூட சாப்பிடுறாங்க. ஏன்னா புரோட்டீன் அதுவும் ஸ்பெஷலா வெஜிடேரியன்ஸ். அ புரோட்டீன் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் ஃபுல்லா அந்த ஒரு ஒரு நாளைக்கான புரோட்டீன் மீட் பண்ணுங்கிறதுனால மூணு வேளை கூட சுண்டல் வந்து ஒரு ஒரு மீல்லையும் எடுத்துக்கிறாங்க. ஸோ இதனால நிறைய பேருக்கு வந்து ப்ளோட்டிங் அப்படிங்கிறது, அதாவது அந்த கேஸ் இஷ்யூஸா இருக்கட்டும், வயிறு சம்மந்தப்பட்ட நிறைய ப்ராப்ளம்ஸ் வருது. சுண்டல் ரொம்ப நல்லது, நிறைய புரோட்டீன் இருக்கு. ஸோ இப்போ இந்த ரெசிபி பத்தி எடுத்தோம் அப்படின்னா, இப்போ மேம் வந்து நிறைய நேரம் ஊற வச்சு அதுக்கப்புறம் அதை நல் இப்போ பார்க்கும்போதே தெரியுது அப்படியே நல்லா கையில வச்சா மசீரா மாதிரி இருக்கு. அவ்வளோ நேரம் பாயில் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அதுல நிறைய இஞ்சி அண்ட் பெருங்காயம் இதெல்லாம் போட்டிருக்காங்க. அப்படின்னும் போது இது வந்து ப்ளோட்டிங்கோ இல்லை கேஸ் இஷ்யூஸோ கொடுக்கறதுக்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி. உங்களுக்கு வந்து ஆல்ரெடி ஐபிஎஸ், கட் இஷ்யூஸ் இந்த மாதிரிலாம் இல்லை அப்படின்னா, இல்லை நார்மல் இண்டிவிஜுவல் ஆல்ரெடி வயிறு சம்மந்தப்பட்ட நிறைய ப்ராப்ளம் இருக்கு அப்- இருக்கிறவங்க சுண்டல் புரோட்டீன்காக எடுத்துக்க போறீங்க அப்படின்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லா எடுத்துக்கிறது நல்லது. பிரேக்ஃபாஸ்ட்லயும் ஒரு சுண்டல், ம- மதியமும் டின்னருக்கும் அந்த மாதிரிலாம் எடுக்க போறீங்கன்னா ஸோ அது வந்து ரொம்ப ரொம்ப உங்களுக்கு வந்து ப்ளோட்டடா ரொம்ப ஃபீல் பண்ணுவீங்க.
தேவையே இல்லை.
கேஸ் இஷ்யூஸ் நிறையா வரும். அதுவே செரிமானத்துக்கோ இல்லை உங்களோட வெயிட் லாஸ்க்காக நீங்க எடுக்கிறீங்க அப்படின்னா அதுவுமே டிஸ்டர்ப் பண்றதுக்கு நிறையா சான்சஸ் இருக்கு. ஸோ அதுதான் மேஜரா வந்து எந்த ஒரு சுண்டல் வெரைட்டியா இருந்தாலுமே சரி, சுண்டல் வெரைட்டி எல்லாத்துலயுமே நி- அஹ் ஒரு டீசென்டான ஒரு நல்ல அமௌண்ட் ஆஃப் ப்ரோட்டீன் இருக்க தான் செய்யுது. அதை எப்படி எடுக்கிறோம், அதை எதை மாதிரி சமைக்க போறீங்க அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இப்போ இந்த சுண்டல் பத்தி பேசணும் அப்படின்னும் போது நல்ல நியூட்ரிட்டிவா இருக்கு. அதுக்காக அந்த நியூட்ரிட்டிவ் வேல்யூவை இன்க்ரீஸ் பண்ணணுங்கிறதுக்காக முருங்கைக்கீரை சேர்த்திருக்காங்க. நிச்சயமா அதுல வந்து உங்களுக்கு நிறைய அயன் கண்டென்ட் கிடைக்க போகுது. ஸோ அண்ட் ஆல்சோ உங்களுக்கு extra protein content, fat, good fats கிடைக்கிறதுக்காக பீனட்ஸ், வேர்க்கடலையும் சேர்த்திருக்காங்க. ஸோ இதெல்லாம் இந்த காம்பினேஷன் ஒரு கம் மீலா சாப்பிடும்போது நல்ல ஒரு பேலன்ஸ்டு மீலா இருக்கும் இருக்கும்.
முளைச்ச பச்சை பயிறு இருக்கு.
ஓ, பச்சை பயிரும் இருக்கு. ஸோ அப்போ அதுதான். ஸோ இப்போ இதுல வந்து நீங்க ஒரு இதுல ஒரு ஹண்ட்ரட் கிராம்ஸ் இல்லை செவன்டி ஃபைவ் கிராம்ஸ் ஒரு சர்விங்க்கு எடுத்தீங்க அப்படின்னா ஈஸியாக ஒரு ten to fifteen grams of protein ஒரு ஒருத்தவங்க மீட் பண்ணலாம். என்ன ஒரே ஒரு டிஸ்அட்வான்டேஜ் இருக்கும் அப்படின்னா அந்த கம்ப்ளீட் ப்ரோட்டீன் அப்படிங்கிறது கிடைக்காம போகிறதுனால அது இது கூட சேர்ந்து ஒரு தோசையோ இல்லை ஒரு இட்லியோ அந்த மாதிரி காம்பைன் கம்பைன் பண்ணிக்கிட்டீங்கன்னா சேர்த்து சாப்பிடும்போது கம்ப்ளீட் ப்ரோட்டீன் அப்படிங்கிறது பாடி எடுத்துக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. ஏன்னா அரிசி வகையில இருக்கிற ப்ரோட்டீன் பருப்பு வகையில இருக்காது. ஸோ அரிசியும் பருப்பும் சேரும் போது தான் நமக்கு அந்த முழு ப்ரோட்டீன் கிடைக்குது இல்லைங்களா? ஸோ அதனால ஒரு தோசை ஒரு இட்லி இந்த மாதிரி ஒரு சுண்டலோடையோ இல்லை ஒரு சின்ன பவுல், ரொம்ப கம்மியான பவுல் ஆஃப் ரைஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா, குக் ரைஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா கம்ப்ளீட் ப்ரோட்டீன் கிடைக்கிறதுக்கு நான் ஃபுல் சான்சஸ் இருக்கு. இதுல வந்து லெமன் ஜூஸும் ஆட் பண்ணிருக்கிறதா மேம் சொன்னாங்க. ஸோ அப்போ அந்த முருங்கைக்கீரையில இருக்கிற அயன் கண்டென்ட் அப்படிங்கிறது கம்ப்ளீட்டா பாடி எடுத்துக்கும். ஏன்னா லெமன் ஜூஸ்ல வைட்டமின் சி இருக்கு. எப்போதுமே அயன் அண்ட் வைட்டமின் சி ரெண்டும் சேர்ந்து சாப்பிடும் போது தான் அயன் கண்டென்ட் வந்து பாடியில முழுமையா அப்சார்ப் ஆகுது. முழுமையா அப்சார்ப் ஆகுதுன்னும் போது உடம்புல நிறைய சத்து, அதாவது ஹீமோகுளோபின் கண்டென்ட் வந்து இன்க்ரீஸ் ஆகுது. ஸோ இந்த மாதிரி ஒரு கம்ப்ளீட் மீல் நிறைய பண்ணி காமிக்கிறாங்க. ஸோ இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு, கத்துக்கோங்க. பட் அதே சமயத்துல கரெக்டான டைம்ல யூஸ் பண்ணுங்க. எப்பவும் மேம் சொல்ற மாதிரி தான், அளவு ஜாஸ்தியா எதுவுமே சாப்பிடும்போது ப்ராப்ளம் தான். ஹெல்த்தி அப்படின்னாலும் ஜாஸ்தியா சாப்பிடும்போது அது ப்ராப்ளம். ஸோ இதையுமே கரெக்டா பேலன்ஸ் பண்ணி சாப்பிட்டீங்கன்னா ஹெல்தி தான். ஒரே ஒரு பாயிண்ட் என்னன்னா, டபுள் பீன்ஸ் அப்படிங்கிறதோ இல்லை வேர்க்கடலை இதெல்லாம் வந்து ஜெனட்டிக்லி, அதாவது சீசன்ல இல்லாத போது செஞ்சீங்க அப்படின்னா அந்த ட்ரைட் பீன்ஸ் எல்லாம் வந்து வச்சிருக்கிறது வந்து முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணிக்கிட்டா நல்லதுங்கிறது எங்க சஜஷன். Because அதுல வந்து ஜெனட்டிக்லி மாடிஃபைட் கிராப்ஸ் நிறைய வைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு. ஏன்னா சீசன்ல இருக்கிறத சாப்பிட்டு பழகிறதே வந்து ரொம்ப நல்லது அப்படிங்கிறது சஜஸ்ட் பண்ணுவோம். மற்ற சுண்டல் இப்போ இந்த பச்சை பயிறு இதெல்லாம் வந்து ப்ராப்ளம் கிடையாது. இதே வேர்க்கடலையோ இல்லை டபுள் பீன்ஸோ மட்டும் சீசன்ல எடுத்து சாப்பிட்டீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. கட்க்கு வந்து எந்த பிரச்சனையும் இருக்காது அப்படிங்கிறது தான்.
Okay, another thing important thing நீ மறந்து போயிடுறது என்ன சொல்கிறேன்னா, நம்ம வந்து உமிழ்நீர் கலந்துட்டு சாப்பிடணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம்.
ம் ம்
அதை வந்து எல்லாருமே அவசர அவசரமாக முழுங்கி சாப்பிட்றாங்க. நல்லா மென்று முழுங்கி சாப்பிட்டாலே நல்லா ஜீரணமாகும்.
நிச்சயமா அது எல்லா ஃபுட்டுக்குமே நல்லா கடிச்சு சூ பண்ணி சாப்பிடுங்க. ஸோ அந்த கான்செப்டை நிச்சயமா எந்த ஃபுட்டுக்குமே மறக்க வேண்டாம். டைஜஷனுக்கு வந்து ரொம்ப ரொம்ப எல்லாத்துக்குமே அது ஹெல்ப்ஃபுல் தான் மேம்.
ஓகே, தேங்க்யூம்மா.
Yes, thank you so much.
அடுத்த வாரம் சந்திக்கலாம்.
நிச்சயமா thank you.